என் அன்பு தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நமது கொல்லிமலை மூலிகை சித்தர் ஐயாவின் அன்பு வணக்கங்கள். நிறைய மக்கள் வந்து நம்ம பதிவு பார்த்தவங்க, கொல்லிமலையை நாங்கள் சுற்றி பார்க்கணுங்க, ஏற்கனவே எங்க தனியாக போயிட்டு சுற்றி பார்க்க ஆட்டோ வசதி, சாப்பாடு வசதி எதுவுமே இல்லை, சுற்றி காட்டுறதுக்கு ஆளும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. ஒரு கொல்லிமலை சுற்றுலா பயணம்னு ஒன்று ஆரம்பிங்க, அதோட உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களையும் கலைகளையும் எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க, நாங்கள் எல்லாம் பயன்பெறணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் எங்கள் ஜிமெயிலுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க கொல்லிமலை மூலிகை சுற்றுலா ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தனியாக கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா எங்கே தங்குறது? தங்குற இடம் முதல்ல ஒரு பிரச்சனை. தனி ஒரு மனிதன் தங்குறதுனாலே ஐநூறுரூவாய்க்கு க குறையில்லாமல் கேட்பாங்க. ஏன்னா ஒரு ஆளுக்கெல்லாம் இங்கே ரூம் தர மாட்டாங்க, அவங்களுக்கு நஷ்டமாகும். ஒரு ஃபேமிலி இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு தான் அவங்க ரூம் தருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க. அதெல்லாம் எதுவுமே வேணாம், நம்ம கோரக்கர் ஆசிரமம் இருக்கு, தாராளமாக இங்கேயே வந்து தங்கலாம். இப்போ இந்த கொல்லிமலை டூரு நாங்கள் எதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்னா, நிறைய மக்கள் வந்து தொழிலில் தடை, வியாபார தடை, திருமண தடை, எந்த வேலை செஞ்சாலும் அது வந்து எங்களுக்கு உருப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய சாமியாருங்க இதுக்கு சொல்யூஷன் சொல்றதுக்கே ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் வாங்குவாங்க பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட. ஆனா நம்ம ஐயா நடுத்தரமான குடும்பத்தினரும் ஏழை மக்களும் பயன்பெறட்டுன்றதுக்காக, இந்த பயன்பெற வேண்டும் என்பதற்காக ஒரு சுற்றுலா ஒன்று ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு தொழில் தடை, வியாபார தடை, எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், என்னென்ன தடைகள், வாஸ்து, உங்க வீடு எந்த அமைப்புல இருக்கணும் எல்லாமே சொல்லி தராரு. அதோட ஆயிரம் ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய அற்புத ஜோதி மரம், தெய்வ சக்தி நிறைந்தது. அந்த மரத்தை எல்லாரையும் தரிசிக்க போறோம். ஐயாவே காட்ட போறாரு நேரடியா வந்து. இந்த டூருக்கு வந்து எவ்வளவு பணம் நீங்க நினைக்கிறீங்க? பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தாங்க. சாப்பாடு, தங்குற இடம், சுத்தி பார்க்குற செலவு, திருப்பி உங்களை பஸ்ல ஏத்தி விடுற வரைக்கும் கொல்லிமலையிலிருந்து எல்லாமே நாங்க தான். தங்குற இடம், உணவு, சுத்தி பார்க்குற செலவு, வாகன வசதி, எல்லாமே நம்ம ஆசிரமம் தான். மிக அருமையா ஏசி மாதிரி இருக்கும். பகல்லையும் சரி நைட்லையும் சரி ஏசி மாதிரி இருக்கும். அருமையான வியூ பாயிண்ட்டு. நம்ம கோரக்கர் ஆசிரமம் ரூம்ல இருந்து வெளியே வந்தவுடனே எதிர்க்க சூரியன் சன்ரைஸ் ஆகும். ரெண்டு பக்கம் மலைகள், எதிரில் தான் கோரக்கர் குகை, பாம்பாட்டி சித்தர் குகை, அகஸ்தியர் குகை நம்ம ஆசிரமத்துக்கு எதிரில் தாங்க இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அருமையான இடத்துக்கு நீங்க கண்டிப்பா வரணும். வாங்க, இது ஒரு ஆன்மீக சுற்றுலா பயணம், கண்டிப்பா வரணும். நீங்க தனியா வந்தீங்கன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா இந்த டூர்ல வந்தீங்கன்னா அரிய மூலிகைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். மருத்துவ நோய்களுக்கான வழிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க வாழ்க்கையில நடக்கிற நடக்க போற விஷயங்களை பத்தி தடைகளை நீக்கி எப்படி வாழ்க்கையில வருமானத்தோட நிம்மதியோட நோய்களின்றி வாழ்வது என்ற ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல இது ஒரு அருமையான வாய்ப்பு. வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பணத்தை ரெடி பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க, இல்ல செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான், செல் நம்பர் தான். ஃபோன் பண்ணி மற்ற டீட்டெயிலை கேட்டுங்க. பணத்தை இந்த கியூஆர் கோடில் கூட நீங்கள் ஐநூறுரூவா அட்வான்ஸை போடுங்க. மீதி பணத்தை நேரில் வரும்போது கொடுத்தா போதும். சனிக்கிழமை நீங்கள் இங்கே வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக சுற்றி காட்டுவோம். அதோட உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும், உங்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சந்தேகங்கள், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்துக்கும் சொல்யூஷன் சொல்லி ஐயா வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு தீர்வை சொல்லிடுவாரு. நீங்க தாராளமா கத்துக்கலாம். எதிரிகள் தொல்லை, பசங்க சரியா படிக்கல, மருத்துவ குறிப்புகள் என்ன வேணுமோ நீங்க அவர்கிட்ட கேட்கலாம். எல்லா சந்தேகத்தையும் உங்களுக்கு தீர்த்து வைப்பாரு. இத்தோட வறுமை நீங்கும், எதிரிகள் தொல்லை அழிக்கும் ஏறு சிங்கி இருபத்தோரு இன்ச்சு நீளமுள்ள ஒரு குச்சி முற்றிலும் இலவசமா இந்த டூர்ல வரவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த டூரு நாங்க எதற்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்னா, மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் நம்ம கோரக்கர் ஆசிரமம் இன்னும் நிறைய டெவலப் பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கு நன்கொடை இலவசமா கேட்க நாங்க விரும்பல. அதனால ஒரு டூர் ஏற்பாடு பண்ணி அதுல வர வருமானத்தின் மூலமா இந்த கோரக்கர் ஆசிரமம் வளர்ச்சிக்காக நாங்க பயன்படுத்தலாம்னு இருக்கோம். அதனால இந்த கியூஆர் கோட்ல உங்க போனை ஓப்பன் பண்ணி ஜிபேவோ ஜிபேவோ ஃபோன்பேவோ பேடிஎம்மோ ஓப்பன் பண்ணி அதில் உள்ள ஸ்கேன் கியூஆர் கோடுன்னு இருக்கும். அதை தட்டி அதுக்கு நேரம் இந்த கியூஆர் கோடை காட்டினீங்கன்னா நம்மளுடைய இது வரும், இந்த கியூஆர் கோடு வரும். இதில் ஐநூறுரூவா நீங்கள் அட்வான்ஸ் போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, பதிவு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கீழ்கண்ட இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. உடனடியாக ஃபோன் பண்ணிட்டு உங்கள் பெயரையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்துருங்க. அதோட சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு டூர் இருக்கு.
நாங்கள் சொல்லுவோம், அன்னைக்கு நீங்கள் தயாராக வரணும். உங்களுக்கு என்னைக்கு லீவ் கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு வச்சிருவோம். இது பொதுவானது. சனி ஞாயிறு தான் நாங்கள் வைப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீ பண்ணிக்கோங்க. சனி ஞாயிறு லீவு நாள் பொதுவாக இல்லை, அமாவாசை பௌர்ணமி இதில் வைப்போம். எல்லாரும் இந்த டூரில் கலந்துக்குங்க. ஆயிரம் வருடங்கள் உயிர் வாழும் ஜோதி விருட்சத்தை தரிசித்து அதன் பலன்களை அடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கான காரணத்தை தெரிந்து கொண்டு அதுக்கு பரிகாரத்தை ஐயா சொல்வதை கடைபிடித்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள். உங்கள் அனைவரும் கொல்லிமலை கோரக்கர் ஆசிரமம் அன்புடன் வரவேற்கிறது. அனைவரும் இந்த கொல்லிமலை மூலிகை சுற்றுலாவில் கலந்து கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கியூஆர் கோடுக்கு ஐநூறுரூவாயை போட்டு இந்த நம்பர் வாட்ஸ்அப்புக்கு உங்கள் பெயரையும் உங்கள் ஃபோன் நம்பரையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி.